அந்த பெயிண்ட் அடிக்கிற ப்ரஷ்லாம் யூஸ் பண்ண வேண்டாம்.
அதெல்லாம் வேண்டாம் இதுக்கு.
அப்படியா? இப்போ அது அதிகமாக கோட்டிங் போடுறவங்களுக்கு தான்.
ஆமா, நம்மளுக்கு ஆமா, நம்மளுக்கு இது போதும்.
நீங்கள் வந்து பட்டி மட்டும் பார்த்துருவீங்க. பட்டி மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. எல்லா ப்ளவுஸுமே தப்பீங்களா மாமி? நீங்கள் வந்து ஃபோட்டோ அனுப்புனீங்கன்னா வந்து மாமி வந்து பார்த்துட்டு அந்த எஸ்.
இங்க பாருங்க, இது சீமந்தத்துக்கு எடுத்தது.
ஸோ சீமந்த
இந்த சாரி வந்து அத்தையோட சாரி, இந்த பிளவுஸ் வந்து என்னோட பிளவுஸ்.
ஹலோ சொந்தங்களே,
வணக்கம் சொந்தங்களே, welcome to Ramvarsha vlog.
So நான் உங்கள் ராம்.
நான் உங்கள் வர்ஷா.
ஸோ இன்னைக்கு என்னடா இது எங்கே ரெடி ஆகிட்டு இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் ஸ்ரீயோடைய ஒரு சின்ன ஃபங்க்ஷன்.
ஆமா, பெரிய பொண்ணாயிட்டாங்க.
ஸோ ஸ்ரீ வந்து ஏஜ் அட்டன் பண்ணுறாங்க. எஸ். ஸோ அதுக்காக நம்ம வீட்டில் வந்து ஒரு பூஜை பண்ணுறோம்.
ஆமா
ஸோ அது வந்து யூஸ்வலாக 9th டே 11th டே அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக தான் ரெடி ஆகிட்டு இருக்கோம். என்னுடைய அவுட்ஃபிட் இதுதான், வேஷ்டி அண்ட் சட்டை. ஸோ வரலட்சுமி வந்து இப்போ தான் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அம்மா கூட ஹெல்ப் எல்லாம் பண்ணிட்டு குளிச்சுட்டு வந்திருக்காங்க.
ஆமா, சாரி கட்டிட்டு வந்தேன். சரி, அதுக்குள்ள மேக்கப் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் இப்போ.
எஸ் எஸ். ஸோ வரலட்சுமியுடைய மேக்கப் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஸோ அது என்ன அப்படின்றது இன்னைக்கு உங்களுக்கு காமிக்கிறேன். நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க வரலட்சுமி வந்து மேக்கப் போட சொல்கிறாங்க. யூஸ்வலாக வந்து வரலட்சுமி மேக்கப்பே போட மாட்டாங்க. பெரிய விஷயம்.
ஆமா,
வருஷத்தில் ஒரு 2 நாள் மேக்கப் போட்டாலே ரொம்ப ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ண மாட்டாங்க, லிமிட்டடாக தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ வந்து எப்படி ரெடி ஆகுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் அங்கே எல்லாரும் ரெடி ஆகிட்டும் இருக்காங்க, அவங்களே காமிச்சிட்டு வரேன். ஸோ இங்கே அம்மா எல்லாத்தையும் முடிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. எங்கள் மாமா வந்திருக்காரு, அப்புறம் ஹரி ஆயா இருக்காங்க, மாமி வந்து ஸ்ரீயோடைய ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணிட்டு இருக்காங்க. யோகன் அப்புறம் வந்து சித்தி இருக்காங்க. அங்கே வந்து அதை இன்னொரு சித்தி இருக்காங்க. ஹாய். ஸ்ரீ வந்து ரெடி ஆகல, ஸ்ரீ வந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஜடை எல்லாமே பின்னணும் ஸ்ரீக்கு. ஸோ அதுக்காக வெயிட்டிங். தங்கம் என்னப்பா காட்டலீங்களாப்பா?
அவரை காட்டலையா?
தங்கமே இங்க பாருங்க, வெளியே போக கூடாது. இங்க வாங்க, இங்க வாங்க. இதே தான் கூடவே சுத்தணுன்றான். ஸோ இதுதான் வந்து வரலட்சுமியுடைய அவுட்ஃபிட்டு, சாரி அண்ட் ப்ளவுஸு. இது நம்மளுடைய
இல்ல, இந்த சாரி வந்து அத்தையோட புடவை.
ப்ளவுஸ் மட்டும்தான் உந்து.
பிளவுஸ் மட்டும் கலர் கலரா தச்சு வச்சுப்போம். அப்புறம் அத்தை கிட்ட வந்து எது நல்லா இருக்கோ அதை எடுத்து கட்டிக்க வேண்டியதுதான். நம்ம கிட்ட புடவை இருக்கும், ஆனா நம்ம புடவை பிடிக்காது, அத்தையோட புடவை எடுத்து கட்டிக்க, அவ்வளவுதான்.
இங்க பாருங்க இவரை.
ஆமா. ஸோ இங்க செல்லமே என்னப்பா பண்றீங்க? எங்க பட்டு செல்லம்.
யோகனுக்கு வந்து இதோ பாருங்க இந்த ட்ரெஸ்.
எஸ், யோகனுக்கு வந்து ப்ளூ. ஸோ ஆக்சுவலி நானும் வரலட்சுமி மேட்சிங்கா.
ஆமா,
அண்ட் வந்து ஸ்ரீயோடைய ட்ரெஸ்ஸு.
யோகனுக்கு ப்ளூ அண்ட் இது
எஸ். ஸோ இதோடைய மேட்சிங். ஸ்ரீக்கு வந்து என்ன கலர்?
ஸ்ரீக்கும் நம்ம கலர் தான்.
சேம் கலரா? இப்போ வந்து சும்மா போட்டுட்டு இருக்காங்க இதை. இன்னும் வந்து ஆமா. என்னப்பா என்னப்பா வேணும்? ஆப்பா ஆப்பா. இந்த இடம்லாம் கொஞ்சம் வந்து மெஸ்ஸியா இருக்கும். Really sorry. So ஆமா
நேத்து தான் கிளீன் பண்ணி வச்சோம், அதுக்குள்ள வந்துருச்சு. நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு சின்ன ஃபங்க்ஷன் வந்தாலும் சரி, என்ன நடக்குன்னே தெரியாது. அங்க இங்க அங்க கலைஞ்சு கிடக்குறோம், அது எப்படின்னே தெரியாது.
அதுவும் இல்லாம இவரு இருக்க வரைக்கும் எல்லாம் இந்த பெட் எல்லாம் சுத்தமாவே இருக்காது.
ஆமா ஆமா,
பாக்குறா.
பாருங்களேன்,
கிளீன் பண்ணி வைப்போம்.
எப்படி இருக்கு பாருங்க.
அந்த தலைக்கணிலாம் மறுபடியும் எடுத்து போடு, அந்த பொம்மையெல்லாம் எடுத்து போடு, எல்லாத்தையும் கலைச்சி விட்டுருவாரு.
ஸோ வந்து நார்மலாக என்னது இது, என்னது இது?
ஆலோவேரா ஜெல்லு அது ஸ்ரீ வந்து எனக்கு நேற்று செஞ்சு கொடுத்தாங்க.
நான் வந்துட்டு சித்தாக்கு செஞ்சு
பேண்டு.
ஆமா,
கொடுத்தேன். நைட்டு தூங்க போறேன்னு சொல்லிட்டு கத்தி வச்சுட்டு போயிட்டாரு.
அதனால் வந்து இந்த அம்மா கொடுத்துட்டாங்க. இது வந்து
ஏஹா, எனக்கு தனியா செஞ்சு
இது வேற அது வேற.
ஓ அப்படியா?
கொடுத்தாங்க, உங்களுக்கு தனியா செஞ்சு கொடுத்தாங்க.
ஸ்ரீயோடைய வந்து சூப்பராக செய்வாங்க இந்த மாதிரிலாம். எங்கே யோசிக்கிறாங்கன்னே தெரியாது. ரப்பர் பேண்ட்ஸ்லாம் அந்த இருக்கு பார்த்தீங்களா, ரப்பர் பேண்ட்ஸு.
இதோ யோகன் மண்டைக்காக வந்துட்டு குடுமி போட வாங்கிட்டு வந்தாங்க. குட்டி மண்டை இருக்கிறதால இங்கெல்லாம் தொங்குது சொல்லிட்டு போடுவாங்க.
ஸோ இந்த ரப்பர் பேண்டு
அதனால ஸ்ரீ பார்த்துட்டு எல்லாத்தையும் பிரிச்சு தனி கலர்லாம் வேற தனித்தனியா எல்லாத்தையும் கொட்டி பிரிச்சு எடுத்து வச்சு அது வேற பேண்டு போட்டு எங்களுக்கு கொடுக்குறாங்க.
எஸ். ஸோ நேற்று நைட்டு ஒரு 20 மினிட்ஸ் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு ஒன்று, ஸ்டீக் ஒன்று.
இதோ இது வந்துட்டு சித்தாது.
என்னடா வேணும்? ஆமாம், அதோ இருக்கு பாருங்க. நைட்டு நான் பாத்துறா. ஸோ இது வந்து என்னுடையது. இது வந்து எப்படியா பண்ணுவாங்க ஸ்ரீ, இதில் இது பண்ணி இது பண்ணி நுழைச்சி சூப்பராக பண்ணுவாங்க. ஸோ இது யாருக்கா பண்ண தெரியும்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னடி தங்கம் என்னப்பா வேணாம், இப்போ நீ மேலே விட்டனா உன்னை களைச்சி போட்டுருவான்.
வணக்கம் சொல்லுப்பா, வணக்கம் சொல்லுங்க யோகன்.
ஸோ இந்த இடத்துல எல்லாமே அப்படிதான் இருக்கும்.
பாக்குறா எங்க கலர் கலரா இருக்கு.
கொஞ்ச நேரம் அப்புறம் வந்து க்ளீன் பண்ணிவிடுவோம் எல்லாமே. அப்படியே கச கசன்னு தான் இருக்கும். என்ன தங்கம்?
நீங்க வந்துட்டு யோகன் வந்துட்டு எப்படின்னா ஒரு டான்சரா மாறிட்டாங்க.
ம்.
ஆமா, சின்ன ஆக்சுவலி அந்த இது இருக்கு இல்லைங்களா, பூண்டு தட்டுற உரல் நம்ம கிட்ட இருக்கும்.
நீங்க
அது தட்டினா கூட டான்ஸ் ஆடுறான்.
காலையில நான் பூண்டு உட்கார்ந்து தட்டிட்டு இருக்கிறேன், இவர் வந்து உட்கார்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாரு.
இப்படியா டான்ஸ் ஊர்ல
Dance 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 dance. Mixie சத்தம் கேக்குதாங்க, அதனால டான்ஸ் ஆடுறாரு இப்போ.
எப்படி எப்படி அதுக்கு டான்ஸ் ஆடுறான். ஐயோ ஐயோ. சரி நீ ரெடி ஆயிடுறா, டைம் ஆயிடுச்சு.
ஓகே,
ம்.
யோகனுக்கு மிக்சினா சுத்தமா பிடிக்காது, அதுக்கு டான்ஸ் ஆடுறான்.
ஆமா.
வந்து நான் ரோஸ் வாட்டர் அப்ளை பண்ணிட்டு கொஞ்ச நேரம் காய விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அலோவேரா ஜெல் போடுவேன். அதுக்கப்புறம் ஃபவுண்டேஷன், காம்பேக்ட் அதெல்லாம் போட்டு அவ்வளோதான். போட்டு வச்சு ஒரு லிப்ஸ்டிக் போட்டுருவேன். அவ்வளோதான் என்னோட Simple makeup.
சிம்பிள். என்னடா இங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல மருந்தா இருக்கேன்னு பார்க்காதீங்க. லாஸ்ட் வீக் எல்லாருக்குமே வந்து கோல்டு, மேலே வந்து தம்பியோடது அர்ஜென்ட்டு. அப்போ நைட்டில் வந்து சடனாக ஊற்றுறதா இருந்தால் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு எழுந்து எடுக்கணும்னு இங்கே வச்சிருக்கோம்.
ஒவ்வொரு இது வந்து நம்ம பெரியவங்க இந்த கோல்டு இருமல் சொல்லிட்டு தனித்தனி மருந்து இருக்கும், மாத்திரை எல்லாம் ஒரு டப்பால வச்சிருக்கோம். இங்க வந்து தம்பிக்கு இது P100 சொல்லிட்டு நிறைய ட்ராப்ஸ் எல்லாம் இருக்கும் அவனுக்கு கோல்டுக்கு எல்லாத்துக்குமே தனித்தனியா அடுக்கி வச்சிருவோம்.
ஸோ இந்த வார்ட்ரோபை வந்து நாங்கள் ஒரு நாள் க்ளீன் பண்ணுறது ஒரு வீடியோவாக போடுறோம். க்ளீன் பண்ணி என்னென்ன இருக்குது அப்படின்றத அந்த வார்ட்ரோப் டூர் மாதிரி உங்களுக்கு வந்து போடுறோம்.
ஆமா,
ஸோ யாருக்குன்னா வேணும்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், வார்ட்ரோப் டூர் வேணும்னா.
கண்டிப்பா. அப்புறம் என்னென்ன கிளீனிங் வேணும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க, நாங்களும் உங்களுக்கு அப்டேட் பண்றோம்.
எஸ். ஸோ லாஸ்ட் டைம் நான் போட்ட கிச்சன் க்ளீனிங் அது வந்து நிறைய பேர் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாமா, எனக்குமே சொன்னாங்க ஃபோன் பண்ணி, ரொம்ப சூப்பரா இருந்ததுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஓகே. ஸோ இப்போ வந்து ரோஸ் வாட்டர் வந்து டெய்லியுமே நீங்கள் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். மார்னிங் அண்ட் நைட்டு தூங்கும் போது அப்படி அப்ளை பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். ஸோ வரலட்சுமிக்கு வந்து அந்த அண்டர் ஐ இது வந்து நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க.
நிறைய பேர் சொல்றீங்க.
அது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோகன் ரொம்ப லேட்டாக தூங்குறான். 1 o'clock 2 o'clock வரைக்கும் முழிச்சிட்டு இருக்கான். ஸோ
அவனுக்கு வேற வேலையே இல்லை. அவன் பிறந்திருக்கணும்.
ஸோ அதனால இப்போ கொஞ்சம் வந்து ஆக்சுவலி டெலிவரி ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் நார்மலாக இருந்தாங்க.
ஏன்பா
இப்போ தம்பி இது பண்ணுறதுனால கொஞ்சம் இதுவாக இருக்காங்க. வெயிட் லாஸும் ஆயிருக்கு. ஸோ அது ரெகுலராக இன்னும் கொஞ்சம்
வெயிட் லாஸ் கரெக்டா தான் இருக்கு. என்ன பார்க்க அவங்களுக்கு அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா வெயிட் வந்து அதே வெயிட் தான் நான் இருந்துட்டு இருக்கிறேன்.
அதே வெயிட்டு தான்.
ஆமா
அதாவது வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆஃப்டர் டெலிவரி வந்து எல்லாரும் வெயிட் போடுவாங்களா, நீ ஏன் வெயிட் போடல அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமா, அது வந்து முக்காவாசி ஜீன் தான். ஏன்னா எங்க அம்மா மாமா எல்லாருமே ஒல்லியா தான் இருப்பாங்க. எங்க அம்மாவுமே ஒல்லியா தான் இருப்பாங்க. அப்பல இருந்து அதே வெயிட் தான் இன்னமும் இருக்காங்க, ஒல்லியாவே இருக்காங்களா. அதே ஜீன் எனக்கு இருக்கனால நானும் ஒல்லியா தான் இருக்கேன்.
ஸோ நான் வந்து மேரேஜ்க்கு முன்னாடி ரொம்ப
வெயிட் போடணும் நானும் இது பண்ணிட்டு இருக்கேன். ஆனா வெயிட் ஏற மாட்டேங்குதுப்பா.
ஏதாவது டிப்ஸ் சொல்றதா இருந்தால் வரலட்சுமி நீங்கள் சொல்லுங்க.
அத்தையே நிறைய டிப்ஸ் சொல்லுவாங்க, ஒன்னும் செட் ஆகல.
அப்போ கூட வந்து வெயிட் ஏறல.
ஆமா, கரெக்டா சாப்பிடுவேன்.
ஓகே.
அந்த நான்வெஜ் எல்லாமே சாப்பிடுவோம். ஆனா ஏற மாட்டேங்குது வெயிட்டு. ஸோ நான் இப்போ வந்து ஃபவுண்டேஷன் அப்ளை பண்றேன். இந்த ஸ்பாஞ்சில் வந்து நல்லா தண்ணி போட்டு நனைச்சி நல்லா புழிஞ்சு எடுத்துட்டு அப்புறம் வந்து ஃபவுண்டேஷன் இது பண்ணி அப்படியே பிளெண்ட் பண்ணிப்பேன்.
அந்த பெயிண்ட் அடிக்கிற ப்ரஷ்லாம் யூஸ் பண்ண வேண்டாம்.
அதெல்லாம் வேண்டாம் இதுக்கு.
அப்படியா? இப்போ அது அதிகமாக கோட்டிங் போடுறவங்களுக்கு தான்.
ஆமா நம்மளுக்கு, ஆமா நம்மளுக்கு இது போதும்.
நீங்கள் வந்து பட்டி மட்டும் பார்த்துருவீங்க. பட்டி மட்டும் பார்த்துட்டு விட்ருங்க. அந்த பட்டி மிஷின்லாம் கலக்குவாங்களே, அதெல்லாம் பண்ண மாட்டீங்க. இந்த வீட்டுக்கெலாம் பெயிண்ட் அடிக்கும்.
அதெல்லாம் வேணாம். விப்பிங் கிரீம் அதெல்லாம் எனக்கு வேணாம்ப்பா. எனக்கு சிம்பிளா இருந்தா போதும்.
சிம்பிளா
ஆஹா, அதெல்லாம் நம்மளுக்கு பார்க்க தெரியாது.
தெரியாது. இந்த கொத்தனார் செட் ஆக மாட்டாங்க.
அத்தை கூட, அத்தை கூட சாரி தரமாட்டீங்களா அத்தைக்கு? தம்பிக்கு போடலாம்.
எப்படி இருக்கு தங்கம் ட்ரெஸ்? சூப்பரா இருக்கே, சூப்பரா இருக்குல்ல. பூ வச்சிங்களா தலையில? பூ எங்க?
பூ எங்க?
உன்னை எடுக்கணுமாடா? இங்க லாவண்யா லக்ஷிதா வந்திருக்காங்க. செல்லமே போய் பூ வச்சுக்கோப்பா ஃபர்ஸ்ட். போங்க போங்க.
அந்த
லக்ஷிதாக்கு வந்து பூ இல்லாம இருக்க மாட்டாங்க. நல்லா பெருசா பூ இருக்கணும்.
வந்தாலும் அத்தை எனக்கு பூ வேணும், பூ எடுத்து கொடுங்க அத்தை. பூ இல்லடா அப்படின்னா நீங்க ஃப்ரிட்ஜ் தரங்க, ஃப்ரிட்ஜ்ல இருக்கோம், எனக்கு ஓபன் பண்ணி காமிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பூக்காக வெயிட் பண்றாங்க. என்ன வேணுமா?
எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு பூ எடுத்துக்கிட்டு குழந்தைக்கு வந்து பூ பக்கத்துல ஒரு அம்மா உட்காந்துக்கிட்டாங்க. எவ்வளோடா வேணும் பூ? எவ்வளோ வேணும்? கம்மியா வேணுமா நிறைய வேணுமா?
அவளுக்கு இருக்கிறது என்னமோ இவ்வளவுதான் முடி, ஆனா பூ மட்டும் இவ்வளவுதான் வேணுமா?
அதாவது தொங்கணுமா பூ, அந்த மாதிரி வைக்கணுமா லக்ஷிதாக்கு எப்பயுமே.
காட்டு காட்டு.
ஆமா
சவரி முடி வைக்கலாமா? இரு வரேன்.
எது சொன்னாலும்
இரு, சவரி முடி வைக்கலாம். வெயிட் பண்ணு. நாணத்தோட இருக்கிறாங்க அந்த அம்மா.
அவளும் பெண் தானே, அந்த மாதிரியா? இருக்கிற இந்த முடிக்கு 2 முழம் பூ வேணுமா, அத தொங்குற மாதிரி வேணுமா எப்பயுமே. எப்படி செல்லம் வைக்கணும் பூ? பூ எப்படி வைக்கணும்? கூட்டா இருக்கீங்க இன்னைக்கு.
அம்மா எத்தனை இருக்குன்னு பாருங்க.
ஐயோ எல்லாரும் நீங்க வந்திருக்காங்க. ஐயா ஹாய் சொல்லுங்க. பாய்.
மாமா, லாவண்யா, சித்தி, யோகன், மாமி. ஸோ மாமி தான் வந்து ஸ்ரீயோடைய ப்ளவுஸ் இன்னைக்கு வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இந்த மாதிரி ப்ளவுசஸ்லாம் தைக்கணும்னா மாமியோடைய நம்பர் கீழே கொடுக்குறேன். நீங்கள் ஆனால் கால் பண்ணி காண்டாக்ட் பண்ணுங்கள்.
கொரியர்ல கூட நீங்க அனுப்பலாம்.
ஆமாம், ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும், நான் லேட் ஆகுன்றேன்.
இல்ல சீக்கிரமா தைச்சிருவாங்க.
அப்படியா? ஓகே. ஸோ வந்து நீங்கள் வேணுன்றவங்க நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா ப்ளவுஸுமே தைப்பீங்களா மாமி? நீங்கள் வந்து ஃபோட்டோ அனுப்புனீங்கன்னா வந்து மாமி வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வந்து இது பண்ணுவாங்க. நீங்கள் அப்படி இல்லைன்னா அம்மா சமையல் நம்பரை காண்டாக்ட் பண்ணீங்கன்னா கூட இது பண்ணுவாங்க. உங்களுக்கு 2 நம்பர் கொடுக்குறோம். நீங்கள் ப்ளவுஸ் ஏதாவது ஸ்டிச் பண்ணணும்னா நீங்கள் இது பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து சித்தி இது தோசையெல்லாம் ஊற்றிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ சட்னிலாம் ரெடி. அத்தை வந்து இங்கே வடை சுட்டுட்டு இருக்காங்க. இந்த பாருங்க, அம்மா வந்து மற்ற சமையல்லாம் முடிச்சுட்டு போய் உட்காந்துட்டாங்க. உள்ள வரலட்சுமி வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. Hi hi.
Hi.
So Varalakshmi வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
ஆமா,
ஸோ வரலட்சுமியுடையதும் என்னுடைய அவுட்ஃபிட்டும் இதுதான். இது வந்து எதுக்கு எடுத்து வந்த?
இது சீமந்தத்துக்கு எடுத்தது.
எஸ், ஸோ சீமந்தம்.
இந்த சாரி வந்து அத்தையோட சாரி. இந்த பிளவுஸ் வந்து என்னோட பிளவுஸ்.
ஸோ இது வந்து நாங்கள் என்னுடைய சீமந்தத்துக்கு, எங்களுடைய சீமந்தத்துக்காக அந்த டைம்ல எடுத்தது வரலட்சுமியுடைய.
எங்களோட
ஆனால் இந்த புடவை நீ நிறைய டைம் கட்டிட்ட நம்ம மேரேஜ் முடிச்சு.
நிறைய டைம் கட்டவே இல்லையே. இல்ல,
மேரேஜ் ஸ்ரீ வந்து எனக்காக ஒரு பேண்ட் ஒன்று ரெடி பண்ணி இன்னைக்கு கொடுத்துருக்காங்க.
இல்ல, முன்னாடி நான் உங்களுக்கு இது வேற நேரம் கொடுத்தேன், இப்ப இதை வந்து வச்சிருக்கேன்.
ஓ, நேற்று நைட்டே ஒன்று ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அதில் ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு ஃபிட்டிங் வச்சு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க.
அப்படியே எனக்கு ஒண்ணு கொடுத்துருக்காங்க பேண்டு.
ஆமாம், ஸோ லைட்டெல்லாம் ரெடி பண்ணி ஸ்ரீ ரெடி பண்ணது. ஸோ இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மேரேஜ்க்கு வந்து திருப்பதியில் மேரேஜ் ஆகும்போது ஸ்டிச் பண்ணது.
ஆமா,
இதையும் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த சாரீ வந்து அம்மாவுடைய சாரீ. அதை வரேங்கம்மா. ஸோ ஐயரே வந்துட்டாங்க. என்ன பண்ணியிருக்கீங்க நெக்ஸ்ட் ஸ்டெப்பு?
நானும் காரணம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் காம்பேக்ட் போட்டுட்டு பொட்டு வச்சுட்டு லிப்ஸ்டிக் லைட்டா போட்டு அப்படியே சந்தனம் வச்சிருவேன், அவ்வளவுதான்.
அவ்வளோதான், முடிஞ்சுது. காம்பேக்ட் போட்டு மேக்கப் பண்ணுறவங்கள பார்த்துருப்பீங்க. ஆனால் ரொம்பவே காம்பேக்டாக மேக்கப் பண்ணுற ஒரே ஆள் இவங்க தான். ஒரு 10 நிமிஷத்துல மேக்கப் பண்ணி ரெடி ஆயாச்சு. என்னடி தங்கம், என்னடி தங்கம், என்னது?
ஆமா,
ஸோ வந்து ஐயர் வந்துட்டாங்க. அதுக்கான திங்ஸ் எல்லாம் எடுத்து கொடுக்கணும். இப்போ என்னப்பா என்னப்பா ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும். ஹாய் ஹாய். ஓ, சன்விகா வந்தாச்சு, ஸ்ரீயோடைய மம்மி வந்தாச்சு. ஸ்ரீயை வந்து ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்ன தங்கம்? லக்ஷி வந்து ரெடி ஆயிட்டாங்க. லக்ஷி ஜடா உன்னோட ஹைட்டா இருக்கே. ஸோ சன்விகாவும் ரெடி. பூஜை வந்து முடிஞ்சிடுச்சு.
சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சுது.
பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூமில் மற்ற இதுவெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பிரசாதம்லாம் வச்சுட்டு விளக்கேற்றிட்டு ஸ்ரீ வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு உட்காந்துங்க.
ஆமா,
ஹாய் ஸ்ரீ. நான் வந்து ஸ்ரீயோடைய அம்மா அப்பா ஸ்ரீ. சன்விகா வந்து உள்ளே இருக்காங்க பார்த்தீங்க.
உங்க உள்ள
சன்விகா எல்லாரும் இங்கே உள்ள உட்காந்து ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க.
என்ன பண்றீங்க?
என்ன பண்றீங்க எல்லாரும்? அருண் வந்திருக்கான் இன்னைக்கு. அருணை கேட்டே இருந்தீங்க வீடியோல எல்லாரும்.
ஏய் திரும்படா, திரும்பி காமி, திரும்பி காமி. ஓட்டேரி நரி மாதிரி இருக்கிறான். பழனி போய் மொட்டை அடிக்கணும்னு கேட்டா 1.5 வருஷமா அவனுக்கு யாரோ மொட்டை அடிச்சிட்டாங்க. அதனால வந்து மொட்டை அடி சுத்திட்டு இருக்க.
அதனால மொட்டை அடிக்காம இவன் முடிய வச்சிட்டு இருக்கிறான்.
தாடி வளரல, தாடியும் மிஸ்ஸியும், அதனால கம்மியா இருக்கு. தினேஷ்க்கு வந்துச்சு. ஹரி மூஞ்ச கம்மி.
ஏய், நான் வந்துட்டேன்பா.
ஹரிலாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப எத்தனை பொண்ணு கூட்டுறா சுத்துறா?
தனியாக தான் சுத்துறேன்.
தனியா சுத்துறியா? அன்னைக்கு கூட ஏடிஎம் கிட்ட ஒரு பொண்ணு கிட்ட பேசின்னு இருந்தா.
இது எப்படா எங்களுக்கு தெரியாம?
ஸ்ரீ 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 அந்த என்னது அச்சம் மடம் நாணம் அதெல்லாம் கொஞ்சம் பயிர்ப்பு அதெல்லாம்.
பயிர்ப்பு.
ஸ்ரீ வந்து பாத்தீங்கன்னா குழந்தை இன்னும் வந்து அந்த குழந்தை தரம் மாறல.
ஆமா, நாங்க எங்க அந்த குட்டி குழந்தையில பார்க்கும்போது நாங்க அந்த போட்டோஸ் ஆல்பம் தான் எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். அது பார்க்கும்போது அப்படியே கண்ணெல்லாம் கலங்குது. இப்படி பார்த்த புள்ள இப்படி ஆயிடுச்சு.
ஸோ அதனால் எங்களால் மாறிலாம் பார்க்க முடியாது.
ஆமா,
ஸோ அதே குழந்தைத்தனத்தோட தான் இருக்கணும்ல ஸ்ரீ. ஸோ அதுதான் வந்து ஹாப்பி இல்லை இல்லடா?
குழந்தப்ப பார்த்தவே அதுதான் இன்னும் எங்களுக்கு.
டேய் ஏன்டா உனக்கு என்னடா ஆச்சு? லக்ஷி ஃபோட்டோ எடுக்கணும், வாங்க போகலாம். ஸோ எல்லா சமையலுமே முடிஞ்சிடுச்சு, பூஜையும் முடிஞ்சிடுச்சு. பூஜை வீடியோ வந்து உங்களுக்கு தனியாக வரும். ஸோ என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வச்சுட்டு காமிக்கிறோம். ஸோ ஸ்ரீக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து ட்ரெஸ் எடுத்திருந்தாங்க. நம்ம லாஸ்ட் வீக் போய் ஷாப்பிங் பண்ணியிருந்தோம். இது பாவாடை தாவணி மாதிரியா?
பாவாடை தாவணி.
ஸோ அதுக்கு வந்து ஃப்ளீட் எடுத்துட்டு இருக்காங்க.
கத்திரிக்கோல்மா?
அது கொடு ஸ்ட்ரைட்னர்.
அதை குடுமா, பின்னும் குடு, இதுவும் குடு. ஜடை வச்சிட்டு இருக்கோம். நாங்களும் மேக்கப் பண்ணிட்டு இருக்கிறோம்.
எப்படி இருக்கிறாங்க?
இந்த அம்மாக்கு மேக்கப் பண்றதுக்கு ஒரு 3 நாள்.
லக்ஷிதா வந்து அடம் பிடிச்சி பிடிச்சி தூங்கிட்டாங்க. அவ்வளோதான். ஏதோ இன்னொருத்தரும் நல்லா விளையாட்டு தூங்கிட்டாரு.
ஹலோ.
நீங்க மட்டும் தூங்கலன்னா பத்தா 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 பத்தா.